வாடா போகலாம். படி கட்டிட்டாங்க, வா மேலே ஏறலாம் வா. ஏறு ஏறு. என்னமோ இப்படி பயந்து கிடக்குற? ஏறு ஏறி வாடா
என்னமோ ஒருத்தன் டெய்லி வடிவேலு கூத்து போகிற மாதிரி.
வாடா. ரெண்டு ஸ்டெப்புக்கு மேலே ஏற மாட்டியாக்கே? ஏறி வா. இவ்வளோ பயந்தாங்கோலி நான் பார்த்ததே இல்லை. ஏறு வாடா. கையை பிடிச்சி பிடிச்சி கூப்பிட்டாதே வருவியா?
தோல் உறிஞ்சு.
ஏறு ஏறு வாடா. பயந்தாங்கோலி வா, கீழே விழுந்துருவா. ஓ வீரப்புள்ள இவ்வளோ தானே? ஓகே. ஆ ஏற மாட்டியா அதுக்கு மேலே? போடா, நான் போகிறேன். டாட்டா. ப்ரௌனி எங்கடா இருக்க? டேய் இங்கே மேலே பாரு. ப்ரௌனி இங்கே பாருடா. டேய் ஆஹா, மேலேயே பார்த்துட்டு காட்டி ஏறி வர்றது. உங்க உசுரா அவ்வளோ கருப்புட்டி ஏண்டா? இப்போ வா போ, நான் வீட்டுக்கு போகிறேன். உடம்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் பத்தாது, மென்டல் ஸ்ட்ராங் மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும்.